வணக்கம். இது வந்து கோடை உழவு. கோடை உழவுல மூணாவது பகுதி. நம்ம தோட்டத்தில் தேவையில்லா மரங்களை எப்படி அகற்றியிருக்கோம்னு பாருங்கள். எதற்காக அந்த மரத்தை அகற்றினோம்னா, மரக்கன்று ரொம்ப நெருக்க இருந்தது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சில மரக்கன்று நம்ம வச்சது, ஒரு சிலது அதுவாக தானாக முளைச்சது. அதனால் அந்த தானாக முளைச்சதை வந்து ஒரு சிலதை வந்து அப்படியே அகட்டியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சுழல் கலப்பையை வச்சு எவ்வளோ ஆழமாக வந்து உழவு போட்டு, எவ்வளவு உழவு போட்டு நிலத்தை வந்து பக்குவப்படுத்தி வைக்கிறோம் பாருங்கள். கோரை அருகு இதெல்லாம் அழிக்கணும்னா சுமார் 40 டிகிரி செல்சியஸில் வெயில் அடிக்கும்போது தான், அந்த வெயிலில் தான் காஞ்சா கொஞ்சமாவது கருகும், கொஞ்சமாவது காயும் அந்த கோரை கிழங்கு வந்து. அதனால் இந்த வழிமுறையை வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். அருகெல்லாம் வெயில் அதிகமாக அடிக்க அடிக்க தான் இதாகும். அதனால தான் கோடை உழவு, அது ஒரு காரணம். ரெண்டாவது, முதல்ல களையை கட்டுப்படுத்துறது தான் மெயின் காரணம். ரெண்டாவது மண்ணில் இருக்க கூட்டுப்புழு, அது நம்ம ஏற்கனவே நிறைய தடவை பார்த்துருக்கோம், நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் இருக்கட்டும். தேவையில்லா மரங்களை எப்படி அழுக்கிறோம், அது போக எவ்வளோ ஆழமாக வந்து உழவு வந்து போடுறோம் அப்படின்னு பாருங்கள். இதுதான் நமக்கு இந்த பதிவில் முக்கியமானது. சுமார் 1 அடி முதல் 1.25 அடி வரையிலும் இந்த கலப்பையில் வந்து நல்லா ஆழமாக வந்து உழவு விழுந்திருக்கு. இவர் தற்செயலாக நான் எடுத்த வீடியோ தான் இது. யூடியூப்பில் அப்டேட் பண்ணு போடல, தற்செயலாக எடுக்கும்போதே அந்த அளவுக்கு ஆழமாக வந்து எடுத்திருந்தார், உழவு வந்து போட்டிருந்தார். இந்த அளவுக்கு பண்ணாலே மிக சிறப்பு, மிக மிக அருமையாக வந்து இருக்கும். இதில் ஆப்போசிட்டில் போட முடியாது, ஏன்னா ஒரு பக்கம் மட்டும் தான் போட முடியும். மரக்கன்றுகள் நிறையா இருக்குது. நம்ம தோட்டத்தில் அதிகமாக இருக்கிறதே டிம்பர் மரக்கன்றுகள் தான். மரக்கன்று இருக்கிறதுனால ஒரு பக்கம் மட்டும் லைனில் மட்டும் உழவு போட்டுட்டு மறுபக்கம் வந்து நம்ம சுழல் கலப்பையில் தான் அநேகமாக வந்து போடுற மாதிரி இருக்கும். சுழல் கலப்பையில் அங்கங்கே வந்து நம்ம நடவு பண்ணுறோம். இது ஆப்போசிட்டில் வந்து நாங்கள் 5 கை கலப்பையை வச்சு ஒரு உழவு செஞ்சுட்டு பிறகு அதுக்கடுத்து பலதானிய விதைப்பை வந்து விதைக்கிறத திட்டம். அந்த வீடியோ வந்து அடுத்தடுத்து நான் வந்து பதிவு செய்கிறேன். அது இந்த கோடையில் கிடையாது, கொஞ்சம் கோடை வந்து கொஞ்சம் தளர்ந்த பிறகு அதுக்கடுத்து பண்ணணும். அது வரையிலும் கீழே அதாவது மண்ணில் இருக்க அந்த கூட்டுப்புழுக்கள் சாகிறதுக்காகவும் கோரை புல், கோரை விதைகள், சாரி கோரை விதைகள் மற்றும் அருகும் வேறு வந்து சாகிறதுக்காக உழவு போட்டு அப்படியே ஆறட்டும், அதுக்காக பண்ணியிருக்கோம்.